மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் ஆறு முதல் அறுபது வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
மதுரை காந்தி மியூசியத்தில் இன்று காலை ஒன்பது மணி முதல் மாலை ஐந்து மணி வரை நட்சத்திரம் நண்பர்கள் அறக்கட்டளை சார்பாக ஆசிரியர்களுக்கு விருது வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் ஏராளமான ஆசிரியர்கள் கலந்து கொண்டனர். காலை ஒன்பது மணி முப்பது நிமிடங்கள் மணிக்கு துவங்கப்பட்ட நிகழ்ச்சியானது ஆயிரம் பேருக்கு மேலாக கலந்து கொண்டு கொண்டாடினர். மேலும் நட்சத்திர நண்பர்கள் அறக்கட்டளை நிறுவனர் குருசாமி அவர்கள் விழாவிற்கு வருகை புரிந்து ஆசிரியர்கள் முன்னிலையில் ஆசிரியர்கள் பற்றியும், உணவு மற்றும் தண்ணீர், மாணவ மாணவிகள், பொதுமக்கள், மதுரை கலாச்சாரம் ஆகியவை பற்றி உரையாற்றினார். பின்னர் சிறப்பு விருந்தினர்களான மதுரை முத்து ஆசிரியர்களின் மாணவர்களின் இடையான உறவு பற்றி நகைச்சுவையாகும் சிந்தனையாவும் பேசினார். மதுரை டெம்பிள் சிட்டி உரிமையாளர் குமார் அவர்கள் கலந்து கொண்டு குருசாமி அவர்களை வாழ்த்தி வணங்கினார். மேலும் இருநூற்று ஐம்பது ஆசிரியர்களுக்கு மேலாக விருது வழங்கப்பட்டது. ஒவ்வொரு ஆசிரியர்களும் மிகுந்த மகிழ்ச்சியுடன் தங்கள் உணர்வுகளை மேடையில் வெளிக்கொண்டு வந்தனர். இதுபோல வருடம் வருடம் நட்சத்திரம் நண்பர்கள் சார்பாக இதுபோல நிகழ்ச்சி நடைபெற வேண்டும் என்று வேண்டுகோள் முன்வைத்தனர். மேலும் காலா சத்ரா அமைப்பினர் பரதநாட்டியம் நிகழ்ச்சி நடைபெற்றது. பரதநாட்டியம் ஆடிய அனைத்து பெண்களுக்கும் மரியாதை செலுத்தி விருது வழங்கி மகிழ்ந்தார் குருசாமி அவர்கள். மேலும் மாணவிகள் மாணவர்கள் குருசாமி அவர்களை வாழ்த்தி பேசினர். மதுரை வரிச்சியூர் பகுதியில் உள்ள அரசு நடுநிலைப்பள்ளி மாணவிகள் நடனமாடி தங்கள் திறமையை காட்டி பரிசுகள் பெற்றனர். மேலும் மதியம் அனைவருக்கும் இலவச உணவு வழங்கப்பட்டன. நிகழ்ச்சியின் கடைசி நிகழ்வான பட்டிமன்றம் மிக சிறப்பாக நடந்து முடிந்தது. நிகழ்ச்சியில் நட்சத்திர நண்பர்கள் அறக்கட்டளை நிறுவனர் குருசாமி மற்றும் மதுரை முத்து, டெம்பிள் சிட்டி குமார், வக்கீல் முத்துக்குமார், ஹெலோ எஃப்எம்ஆர் ஜே சிக்கந்தர் மற்றும் நடிகர் விஜய் விஷால் ஆகியோர் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தனர். இதனைத் தொடர்ந்து மதுரை மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்தில் அனைவருக்கும் இலவச மதிய உணவு வழங்கினார். Madurai Diary செய்திகளுக்காக கே திருப்பதி.
இனிய காலை வணக்கத்தை மனமார்ந்து தெரிவித்துக் கொள்கிறேன். என் ஆசிரியர்களுக்கும் மற்றும் தலைமை ஆசிரியர்களுக்கும் மேடையில் அமைந்திருக்கும் ஆசிரியர்கள் மற்றும் தலைவர்களுக்கும் அண்ணன் முத்துக்குமார் அவர்களுக்கும் இந்த விழாவை சிறப்பாக ஏற்பாடு செய்து கொடுத்த என் நண்பர்கள் அவர்களுக்கும், என்ன அதாவது என் ஆசிரியர்களுடைய பாராட்டு விழா கடைசி பார்த்தா எனக்கு பாராட்டு விழா நடக்கிற மாதிரியே இருக்கிறது. மிகவும் ஒரு சந்தோஷமான ஒரு பாக்கியமாக கருதுகிறேன். நான் என்னுடைய இந்த நட்சத்திர நண்பர் அறக்கட்டளையில் முதல் முதலாக இன்றுதான் என் விருதை நான் ஆரம்பித்திருக்கிறேன். அதுவும் உங்கள் மூலமாக விழாவுக்கு வந்து இவ்வளவு சிறப்பித்து கொடுத்த என்னுடைய ஆசிரியர்களுக்கும் மற்ற எல்லோருக்குமே எப்படி நன்றி சொல்றேனே தெரியல. ஆசிரியர்களை பத்தி தாய் தந்தைக்கு அடுத்த கடவுள், கடவுளுக்கு நிகர் யாரும் இல்லை, ஆசிரியர்கள் மட்டும்தான் நான் சொல்ல முடியும். அதனாலதான் முதல் முறையாக நான் கடவுளுக்கு நான் விருது அளிக்கிறேன். அதை நான் பெருமையாக அருந்துகிறேன், பெருமைக்காக சொல்லலை. நீங்கள் இருந்தாதான் என் சமூக ஆசிரியர் நான் சொல்லுவேன், மாணவர் மாணவர்கள் எந்த காரணத்தை கொண்டு அவர்கள் படிப்பு தடையாகக்கூடாது. தயவு செய்து ஆசிரியரை நான் கேட்பேன், அவர்கள் நிப்பாட்டினா அவருடைய தாய் தந்தையோட சூழ்நிலை தான் நிப்பாட்டுவார்களே தவிர வேற எந்த சூழ்நிலையும் இருக்காது. அவர்களால் ஒரு மாதம் பீஸோ ஒரு புக்கு வாங்குறதுக்கு வசதி இருக்காது, ஒரு நோட் புக் வாங்கி கொடுக்க வசதி இருக்காது. அவர்கள் கஷ்டப்படுறவர்கள், அந்த வசதி இருக்கும், நம்ம படிக்க வைக்க வேண்டும். அந்த மாதிரி மாணவர் மாணவர்களே நான் முதல் கட்டம் என்னுடைய நட்சத்திர நண்பர் அறக்கட்டளை முதல் என்னுடைய அந்த இது அந்த என்னுடைய எத்தனையோ அடிப்படை வசதியில இந்த கல்வியை மட்டும்தான் நான் முதலில் தேர்ந்தெடுத்தேன். கல்வியை சரி பண்ணிட்டேன்னு வச்சுக்கோங்களேன், எல்லாமே சரியாயிடுங்க. கல்வி தாங்க ஒரு நாட்டு மீது மேலை நாடு மேலை நாடு மேலை நாடு என்ன மேலை நாடு என்ன மேலை நாடு படிக்கிறாங்க, அதனால அவங்க டிசிப்ளின் மெயின்டைன் பண்றாங்க, சுய ஒழுக்கத்தை மெயின்டைன் பண்றாங்க. அவங்க கொடுக்குற நேரத்தை, ஆசிரியர் கொடுக்குற நேரத்தை மாணவர்கள் பயன்படுத்திக் கொள்றாங்க. அமெரிக்கா கலாச்சாரத்திலையும் நம்மளுடைய இதுலையும் அவங்க எந்த நம்ம கலாச்சாரம் எத்தனை பண்பாடு, எத்தனை எத்தனை நம்ம நாட்டுல இல்லாத வளங்களா, இந்தியாவில் இல்லாத எத்தனை இதுகள். நான் அத்தனை நாடுகளுக்கும் போயிருக்கிறேன், கிடையாது. என் தாய் நாடு மாதிரி எதுவுமே இல்லை, எதுவுமே இல்லைங்க. இங்க இருந்து நம்மளுக்கு அண்ணாந்து பார்க்கும்போது ஐயோ பில்டிங் அழகா இருக்கு, ஆசையா இருக்குங்க. இல்லை, என் தாய் நாடு, என் மண்ணு, என்னுடைய நாட்டுடைய கலாச்சாரங்களை ஒரு ஒரு இருக்கும்போது அதான் சொல்லுவாங்க இல்லையா, நிழலோட அருமை வெயில் இருக்கும், வெயில் இருக்கும்போது நம்ம நிழலோட அருமை தெரியாது சொல்லுவாங்க. என் ஒரு நாட்டை விட்டு பிரிந்து போகும்போதுதான் என் கண்ணீர் துளிகளை நான் வெளிநாட்டில் முதன் முதலாக சென்றேன். என் தாய் தந்தையர் உறவை பிரிந்ததை விட என் நாட்டை பிரிந்து நான் வந்து அழுக அழுக ஐயோ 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 ஒரு மாசம் அழுதுட்டு இருந்தேன். என்னடா இது, நம்ம வெளிநாடு வாழ்க்கைன்னா பெருசா போனோம் தூக்கிட்டு வந்துடலாம் அப்படின்னு நினைச்சு வாழ்க்கை வந்து பார்த்தா எல்லா இடத்துக்கும் போனா உழைச்சதான் சம்பாதிக்க முடியும். இவ்வளவு பெரிய இடங்கள்ல இவ்வளவு பெரிய மக்கள் மத்தியில நான் இங்க ஒரு ஆளை உருவாகிட முடியுமா? முதல் வெளிநாடு என்னுடைய தொண்ணூத்தி ஏழுடைய லைஃப்ல நான் நைன்டி செவன்ல ஃபர்ஸ்ட் டைம் என்ட்ரி ஆகிறேன். ஒரு நாட்டு, ஒரு அரபி வளைகுடா நாட்டுக்கு போறேன். பிரிந்து விட்டேன். ஒழுங்கா நம்ம இந்தியாவில நல்லா படிச்சு படிச்சு இந்தியாவிலே இருந்திருந்தா இது தேவையா? நான் இந்த நாட்டுக்கு வந்து எங்க அம்மா அப்பா விட்டு நான் பிரிஞ்சு இருக்கணும் தேவையா அப்படின்னு அந்த நாடு எனக்கு சந்தோஷத்தை கொடுக்கவில்லை. இருந்தாலும் வந்துட்டோம், கடன் சுமைகளை சுமந்து கொண்டு. மூணு தங்கைகள் உண்டு, நடுத்தர குடும்பத்தில் பிறந்தவன். இருந்தாலும் நான் சம்பாதித்தே ஆக வேண்டும். என் தாய்க்கு நான், என் மகனுக்கு நான் உழைத்து கொடுத்தாதான். ஒரு நடுத்தர குடும்பத்தில் பிறந்தவன் தான் நான். அப்ப அந்த சுமைகளை மறந்து இதை உழைக்க ஆரம்பித்தேன். முதலாக நான் ஒரு ஒரு ஆபீஸில் பணிபுரிந்தேன். அந்த ஆபீஸில் பணிபுரியும் போது ஒரு வகுப்பறையாகத்தான் அந்த அதை நான் எடுத்துக்கொண்டேன். ஒரு ஆசிரியராக தான் என் முதலாளியை நான் எடுத்துக்கொண்டேன். அவர்கள் கற்றுக் கொடு முதல் அனுபவம்.
ஐந்து வருடம் ஒரு கம்பெனியில் நான் வேலை செய்தேன். ஒரு பிரிட்டிஷ் கம்பெனியிடம் நான் வேலை பார்க்கும்போது அவர்களிடம் நான் சம்பளத்துக்காக வேலை பார்க்கவில்லை. அவர்களிடம் என்ன இருக்குது என்று என்னுடைய முதல் பிசினஸோட டாக்ஸ் கஷ்டத்தை நான் கண்டுபிடிச்சேன். அந்த ஐந்து வருடம் கோர்ஸ் எனக்கு கிடைச்சது. அதுக்கடுத்து என்னுடைய தொழிலை நான் ஐந்து வருடம் கோர்ஸ் தான் நான் அடுத்தேன். அதனாலதான் நான் எப்பவுமே சொல்லுவேன், நம்ம கிடைக்கிற நேரம் பொன்னானது. மாணவர் மாணவிகள் ஆசிரியர்கள் நம்ம சொல்லிக் கொடுக்கிற நேரம், அவர்கள் அந்த பள்ளியில் கவனிக்க வேண்டிய விஷயங்கள். அதான் எனக்கு ஒவ்வொரு நிமிஷமும் நான் ஆசிரியர்களாக தான் என் தொழில் குருக்களை நான் கவனித்து வருகிறேன். அரேபியாவாக இருக்கட்டும், பிரிட்டிஷ் காலமாக இருக்கட்டும், எந்த நாட்டுக்கு போனாலும் நான் கற்றுக்கொண்டவர்கள் அவருடைய ஆசிரியர்கள் தான் நான் பார்க்கிறேன். அதனாலதான் நான் எப்பவுமே என்னுடைய சின்ன வயதிலிருந்து உதவி மனப்பான்மை, இது இந்த பிரபஞ்சம் கொடுத்தது. நான் ஒரு பெரிய திட்டமெல்லாம் தீட்டல. மதுரையில் இப்படி எல்லாம் செய்யணும், அப்படியெல்லாம் பண்ணணும், அப்படிலாம் பெரிய சின்ன வயசுல இருந்து கனவு பிளான் அப்படியெல்லாம் கிடையவே கிடையாது. இரண்டே வருடம் தான் என்னுடைய அறக்கட்டளை ஆரம்பித்தேன். அதுக்கு முன்னாடி நான் செய்யறது யாருக்கும் தெரியாது. சத்தம் இல்லாம வருவேன் மதுரைக்கு, லீவுக்கு வருவேன், செய்வேன், போவேன். ஏழைகளுக்கு என்ன செய்யணுமோ அதை செய்வேன், தெரியாது. இருந்தாலும் ஒரு மருத்துவ மருத்துவமனைக்கு நான் ஒரு தடவை வெளிநாட்டுல இருந்து வந்தப்ப என்னுடைய நண்பரை சேர்த்துக்கும் போது போயிருந்தேன். அங்க ஒரு மூதாட்டி, வயசானவங்க, சாப்பிட்டு ரெண்டு நாள் இருக்கும், கண்டிப்பா சொன்னா மூணு நாள் கூட இருக்கும். பார்க்கறதுக்கே ரொம்ப ஒரு மாதிரி, எனக்கு என்ன பண்றது ஒரு விஷயம் அவங்கள பார்க்கல. பார்த்தீங்கன்னா என்னாச்சுன்னா, அவங்களுடைய மகனும் பேரனும் ஒரே நேரத்தில் ஆஸ்பத்திரியில் அட்மிட் ஆயிருக்காங்க. ஒரு சுடுதண்ணி கூட குடிக்க ரெண்டு ரூபாய் இல்லை. இவ்வளவு பெரிய ஒரு அவலமான ஒரு சூழ்நிலைகள். அதே ஆஸ்பத்திரியில் நானும் சிறு வயதில் கஷ்டப்பட்டு போனவன். அந்த வலி என்னன்னு எனக்கும் தெரியும். அப்ப அந்த ஐம்பது எண்பது வயது மூதாட்டிக்கு எவ்வளவு பெரிய வலி இருந்திருக்கும். அந்த வயதில் அவர்களுக்கு இந்த வலி தேவையா? ஆ? ஒரு நேரம் தண்ணி கிடைக்கவில்லை. நான் உணவை பற்றி பேசவில்லை, நீர் கிடைக்கவில்லை. ரெண்டு ரூபாய் கேட்டாங்க சுடுதண்ணி கேட்கறதுக்கு. என் பேத்திக்கு போய் கடையில கேட்கறதுக்கு ரெண்டு ரூபாய் சுடுதண்ணி கேட்டாங்க. மிகப்பெரிய ஒரு பொருளாதார ரீதியாக ஒரு கிராமங்கள்ல இருந்து வந்திருக்கிறாங்க. எந்த சொந்த பந்தமும் பார்க்கல. அதை விட நான் மாற்றி காட்டுகிறேன். வைகை நதியை நான் கண்டிப்பாக ஒரு தேர்ச்சி நதிக்கு வேற நான் உருவாக்க முடியும். எனக்கு அதோட வைராக்கியம் என்னால் செய்து கொள்ள முடியும். இங்கிருந்து எனக்கு இந்த மேற்கு மலர்ச்சி தொடர்ச்சியிலிருந்து என்னுடைய ராமநாதபுரம் கடலில் நேரடியாக கலக்காத ஒரே நதி என்னுடைய வைகை நதி மட்டும்தான். நீருக்காக, உங்களுடைய குழந்தைக்காக, உங்களுடைய எதிர்கால வாழ்வாதாரத்துக்காக தான் நான் பணிபுரிந்திருக்கிறேன். அதை மனதில் கருதி கொண்டு நிறைய பேசலாம். ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒவ்வொரு காரணங்கள் உண்டு. நான் செய்யற ஒவ்வொரு விஷயத்துக்கும் எதையுமே நான் வந்து ஒரு விளம்பரத்துக்கு போட்டோ எடுக்கிறதுக்கோ நான் பந்தாவுக்காக ஸ்டைலுக்காக எஸ் தேவையே கிடையாது. எனக்கு அது தேவையே கிடையாது. நான் பார்க்காத கண்ட்ரி இல்லை, நான் பார்க்காத வாழ்க்கை வாழாத வாழ்க்கை இல்லை, நான் பார்க்காத ஏற்ற இறக்கம் இல்லை. இதை நான் மதுரையில் எனக்கு எந்த பெருமை, நான் பிறந்த ஊரு, நான் வளர்ந்த மண். இங்கே ஆரம்பிப்போம் என்னுடைய பணியை. இங்கே ஆரம்பித்து நான் என்னால் முடிந்த வரைக்கும் எவ்வளவு தூரம் பயணம் போக வேண்டும், அதற்கு நீங்கள் ஒத்துழைப்பு இருக்க வேண்டும். அதனால்தான் இந்த பயணத்தை, உங்களுடைய விருது பயணத்தை உங்களிடமிருந்து நான் ஆரம்பித்திருக்கிறேன். ஆசிரியர்.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.